ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் 1 கிலோ பூண்டாக இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டாக 10 நிமிஷத்தில் உரிக்கிற மாதிரி நான் ஈஸியான ட்ரிக்கை ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூண்டு உரிச்சிங்கன்னா கையே வலிக்காது. வெறும் 10 நிமிஷத்தில் 1 கிலோ பூண்டாக இருந்தாலும் அசால்ட்டாக நம்ம உரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சுக்கலாம். பூண்டையெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நல்லா எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் தண்ணி வந்து பூண்டு மூழ்கிற அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அதாவது தண்ணி ரொம்பவும் கொதிக்கவும் கூடாது, அதே போல் தண்ணி வந்து லைட்டாகவும் வெது வெதுன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கை வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு சூடாக இருந்துச்சுன்னா போதும். தண்ணி வந்து நல்லா வந்து சுருக்குன்னு சூடு ஏறிடுச்சு. இப்போ நாம் உதுத்து விட்ட பூண்டில் வந்து நம்ம இந்த தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். பூண்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. பூண்டு முழுசாலாம் எடுத்தீங்கன்னா உரிக்கிற முடியாது. இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சு இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும்பொழுது அப்படியே அந்த தண்ணி வந்து அதில் ஃபுல்லாகவே ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அதில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதிலேருந்து பூண்டையெல்லாம் நம்ம ஒரு வடிகரண்டியில் எடுத்துடலாம். அதுலேயே வச்சுருக்க வேணாம். அதே போல் தண்ணியும் கொதி வந்துடக்கூடாது. ரொம்பவும் கொதிச்சிச்சின்னா நமக்கு ரொம்ப பூண்டு அதுலேயே அப்புறம் பாதி அளவு வெந்துடும். ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க. இப்போ பாருங்கள், அசால்ட்டாக உரிச்சிடலாம் பாருங்கள். இந்த பூண்டையெல்லாம் இந்த மாதிரி தண்ணி வடித்து தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மெத்தடு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமே நாங்கள் வந்து பூண்டு உரிச்சிட்டோம். ஏன்னா ரம்ஜான் வருது, நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரொம்பவே அதிகமாக தேவைப்படும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் உரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் போயிடும். பாருங்கள், நான் உரிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தலையும் வாலையும் இப்படி கத்தியில் கட் பண்ணோம்னா ஒரே செகண்ட் அவ்வளோதான் பாருங்கள். ஒரு துளி தோல் கூட இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு ஈஸியாக வந்திருக்குது. நான் அதுக்காக தான் நான் பொறுமையாக உங்கள்கிட்ட காட்டுறேன். இது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு. இந்த மாதிரி ட்ரிக்கு யாரும் சொல்லி கொடுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் இந்த மாதிரி ட்ரிக்கை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே கத்தியில் தான் உரிக்கணுமா அப்படின்னா கத்தியிலேயே தான் உரிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. நான் கையிலேயும் நான் உரித்து காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். நகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கையிலேயே கூட ஈஸியாகவும் உரிச்சிடலாம். கையிலையும் எனக்கு ஈஸியாக உரிக்க வந்துச்சு. ஏன்னா நம்ம மொத்தமாக பூண்டு உரிக்கும் பொழுது கைகளில் உள்ள நகமெல்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். பச்சை பூண்டை உரிக்கும் பொழுது இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு உரிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துச்சுங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா பெண்களுக்குமே இந்த பூண்டு உரிக்கிறது ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய ரிஸ்க்கான வேலை தான். இந்த மெத்தடில் நீங்கள் உரிச்சிங்கன்னா அசால்ட்டாக எவ்வளோ வேணாலும் உரிச்சிடலாம் பூண்டு. பாருங்கள், கையில் நான் உரித்து காட்டியிருக்கிறேன் பாருங்கள். அதுவும் பாருங்கள், இப்படியே சும்மா இப்படி இப்படியே எடுத்தாலே வந்துடுது பாருங்கள். அசால்ட்டாக உரிச்சிடலாம் பாருங்கள்.
இதை ஷார்ட்ஸில் கூட ஒரு நிமிஷமாகவும் கூட நான் வீடியோவை போட்டுடலாம். ஆனால் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு நான் விளக்கமாக வந்து நான் லென்த்தியாக போட்டிருக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக உரிச்சு பாருங்கள். இந்த ட்ரிக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.